இந்த காலத்துலயும் இப்படி ஒரு நல்ல மனுஷனாண்டு நீங்க ஆச்சரியப்படுற அளவுக்கு எங்க ஓனர் தங்கமானவர். அங்க பாருங்க,
நல்ல வேலை கிளியலை. இந்தா மல்லிகா, செலவு துணி கொடுக்கையில இந்த ஐம்பது ரூபாய் வாத்தியாட்ட கொடுத்துரு.
மறந்தாப்புல வச்ச பணத்தை ஞாபகம் வச்சு உன்கிட்ட கேட்குறாங்களாக்கும். இருபது ரூபா உருப்படிக்கு ஐம்பது ரூபா லாபம்னு உள்ள வைங்க முதல்ல.
ம், உன்கிட்ட போய் சொன்னேன் பாரு, நானே கொடுத்துட்றேன்.
இப்படி தானா கிடைக்கிறத பூரா திருப்பி கொண்டு கொடுத்துருங்க, ஊர் உங்களை மெச்சிக்கிறோம்.
இந்தாவுல உடம்பு பூரா எண்ணெய் தடவிட்டு ஆத்து மணலில் உருண்டாலும் ஒற்றை மண்ணு தாண்டி ஒட்டும்.
அப்பேற்பட்ட நாணயமான எங்க ஓனரு ஆத்துல குளிக்கையில ஒரு பெட்டியையும் ஒரு மகுடியையும் கண்டெடுத்தாரு. மகுடியை தான் பிள்ளைக்கு விளையாட கொடுத்துட்டு பெட்டியில இருந்த பூசணி விதைய தான் வீட்டு கொள்ளையில விதைச்சு வச்சாரு. அதுக்கப்புறம் நடந்த வேடிக்கையை பாருங்க.
ஏங்க பிள்ளை அழுகுது, கொஞ்சம் என்னன்னு பாருங்க.
அடே பொடுறா வந்துட்டேன், தான் வந்துட்டேன். யாரா செல்லம், என் சாமி இல்லை. இங்கே பாரு, இங்கே பாரு.
பேக்காம கண்ணை திறந்துட்டாங்க. நம்ம கஷ்டமெல்லாம் தீர போகுது. இந்த தங்கத்தை கீத்தா போட்டு வித்து காசாக்கி போடணுங்க. குண்டுமணி அளவுல மூக்குத்தி செஞ்சு போட எம்புட்டு கஷ்டப்பட்டோம். இப்போ கிலோ கணக்குல தங்கங்காச்சு வச்சுக்க பொழைச்சுக்க காலத்துக்கும் கவலைப்படாதுன்னு சொல்லிருச்சுங்க நம்ம குலசாமி.
நிறுத்தி கிறுக்கு போயிடல. ஒரே நாளில் பூத்து காய்ச்ச தங்க பூசணியை வந்து பாருங்க, வச்சுக்கிட்டு காசு விடுங்கன்னு கேட்டால் வெளுத்து போடுவான் ஊருக்காரன். எங்கடா கொள்ளையடிச்சேன்னு கேட்டால் அடிச்சா கொண்டு விடுவான். அது உள்ள மணிக்கு அப்படியே இருக்கட்டும், நான் வாத்தியார் வீட்டு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
ஐயோ, என்ன செய்ய காத்து கிடக்கானோ இந்த மனுஷன்.
முத்துக்கருப்பா, உன் பேச்சுல எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஆனா நீ சொல்ற விஷயம் நம்பும்படியா இல்லையப்பா.
உண்மையை தாங்க சொல்கிறேன், நீங்களே நேரில் வந்து பாருங்க.
சரி, பூமியில கிடைச்சது பொருளாகட்டும் புதையலாகட்டும், அது சர்க்காருக்கு தான் சொந்தம். முறைப்படி அதை ஒப்படைச்சிடுறது நல்லது. வேணும்னா வாப்பா, விஓ பார்த்து அதிகாரிகளை கூட்டியாருவான்.
ம், இந்த ஐம்பது ரூபா உங்கள் சட்டப்பையில் இருந்துச்சுங்க ஐயா.
அட, அது உனக்கு சேர வேண்டியதான்ப்பா. பழைய பாக்கி எடுத்து வச்சேன், மறந்துட்டேன், வச்சுக்க.
ஆ ஆ வந்துட்டாங்கப்பா சிபிஐ ஆபீசரு.
சரி, இந்த இடத்துல நீ பார்த்த தங்க பூசணிக்கா இப்ப இல்லங்கிற.
இவர் சொல்றதெல்லாம் உண்மைதாங்க. மாயமா வந்து மாயமா போச்சுங்க.
ஏப்பா கனவு எதுவும் காங்கலையே?
சார் தங்க சார், இங்கனக்குள்ள தாங்க அந்த பூ, அந்த பூசணிக்கா தங்கமாச்சுங்க. இது பூரா கோடிங்க. நம்புங்க, என் புள்ள சாட்சியா சத்தியமா நம்புங்க.
உன்னை நம்பி தானேப்பா அம்புட்டு பேர் வந்திருக்கோம். இப்போ திடீர்னு காணாம போச்சுன்னு சொன்னா என்னன்னு சொல்றது சொல்லு.
புள்ளைய குடுறி,
நல்லா போடுறாங்க நாடகத்தை.
இந்த பாருங்க
இவன் என்ன அதெல்லாம் எடுத்துக்கிருக்கேன், பாம்பும் வந்துட போகுது.
வளர்ந்துச்சுங்க. கொஞ்சம் இருங்கய்யா, வாவுல எங்கேயாவது எடுத்து ஒளிச்சு வச்சிருந்தா சொல்லிடுறி.
இல்லைங்க, பிள்ளைக்கு கால் கழுவி விட வெளியே போயிட்டு உள்ள வந்து பார்த்தா இங்க எதுவுமே இல்லைங்க. எனக்கு எதுவுமே தெரியாதுங்க. பிள்ளை மேல சத்தியமா சொல்றேன்.
சார், எந்த விஷயமா இருந்தாலும் முதல்ல நீங்க விசாரிங்க. உண்மையா இருந்தா மட்டும் தகவல் கொடுங்க. வீணா எங்க நேரத்தை ஸ்பாயில் பண்ணாதீங்க.
Sorry sir.
ஐயா ஒரு நிமிஷம், அந்த தங்க பூசணி காணாம போச்சுன்னு ஒரு கம்ப்ளைண்ட் எழுதிக்கிறீங்களா?
அடிச்சு மூஞ்சி முகரையெல்லாம் பேத்து போடுவேன். இனிமேல் பூசணிக்கா தங்கமாச்சு புழுக்க தங்கமாச்சுன்னு பொருளைய கிளப்பிட்டு வந்த பிச்சு புடுவேன் பிச்சு.
நான் பார்த்ததே இல்லைங்க. அதுக்கு காரணம் நான் தானே நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆமாங்க, பட்டினா கிடந்த நான் தோட்டத்தில் இருந்த ஒரு செடியை பார்த்தேன். பசியார சாப்பிடவும் செஞ்சேன். பக்கத்துல ஒரு பூ பூத்துருந்துச்சு. அதை ஒரு கடி கடிச்சேன் பாருங்க, எல்லாம் பயந்தவன பாம்பு எனக்கு தருன்னு காணாம போச்சு. இது நமக்குள்ளேயே இருக்கட்டுமுங்க. எங்க ஓனருக்கு தெரிஞ்சு என்னைய துவைச்சு புருவார் துவைச்சு.
காணாம போனது தங்க பூசணிக்கா மட்டும் இல்லை, ஊர்க்காரங்க என் மேல வச்சிருந்த நம்பிக்கையும் நாணயமும் தான்.
இந்த செடியும் பூவையும் திண்டுது பகிர் கடமடா கடமடன்றதா சாமி. சோப்பா, இப்ப தாண்ட வகரு கொஞ்சம் பெரிய இருக்கு சாமிகளா.
இனிமேல் பூசணிக்கா தங்கமாச்சு புழுக்க தங்கமாச்சுன்னு பொருளைய கிளப்பிட்டு வந்த பிச்சு புடுவேன் பிச்சு.